மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திரு ஆதி நாகராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல பெண்கள் முன்னேற்றத்துக்கு ஈவேரா தான் காரணம்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதைத்தான் நம்மளே இப்போ கேள்வி கேட்குறோம். தமிழ்நாட்டில் ஈவேரா என்று சொல்லக்கூடிய அவங்க சொல்லக்கூடிய தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த வகையில் இவர் பாடுபட்டார் அப்படின்னு வரலாற்று ஆய்வுகளை நம்ம இது பண்ணோம்னா நாமளும் தான் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறோம். என்னடா பண்ணாரு சொல்லுங்கடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்களும் என்ன பண்ணா அதை பண்ணாரு இதை பண்ணாரு பத்தொன்பது வாரத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து குறிப்பிட்ட விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்க, ஈவேரா வந்த பின்னால தான் இது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அந்த வரலாற்று தரவுகளை கொடுங்க கொடுங்கன்னு நம்ம கேட்குறோம். இன்னை வரைக்கும் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன இந்த இட்டுக்கட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னோன்னா ஈவேரா இல்லைன்னா எதுவுமே நடக்காது.
இப்போ தமிழகத்தில் இருக்கிற பெண்கள் படிக்கல அப்படின்னா அதுக்கு வந்து சனாதன தர்மம் தான் காரணம். ஏன்னா சனாதன தர்மத்தில் வந்து பெண்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. ஒரு வசனம் கூடி அடிக்கடி சொல்லுவாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்ற மாதிரி. சமீபத்தில் மக்கள் நீதி மையத்திலேருந்து திமுகவுக்கு போன பத்மபிரியா பேசியிருந்தாங்க இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்ற மாதிரி இருந்துச்சு, ஈவேரா தான் அவங்களுக்கு வந்து படிப்பெல்லாம் கொடுத்தாருன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அந்த அம்மா அவ்வளோ படிச்சிருக்காங்க, அவங்க இப்படி பேசும்போது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு.
அதாவது ஒரு விஷயம், ஈவேராங்கிற ஒரு நபர் பிறக்காததுக்கு முன்னையே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யாசாகர் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். மிகப்பெரிய ஒரு கல்வி கடல். கிட்டத்தட்ட அவரு தான் மிகப்பெரிய பெண்களுக்காக ஒரு கல்வி ஸ்தாபனங்களே ஆரம்பித்து அவரு தான் வந்து கல்விகளை எல்லா பக்கமும் கொண்டு வந்தாப்புல. அதில் அதில் குறிப்பாக நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்கே வருவோம். தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி சகஜானந்தர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் சாதாரண பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி நந்தனார் குரு நந்தனார் கல்விக்கழகம் சொல்லிட்டு பெண் கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு. தமிழாகட்டும் சம்ஸ்கிருதமாகட்டும் அவர் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாப்புல. அதே ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவேராங்கிற ஒரு நபர் உருவாகாததுக்கு முன்னாடியே இங்கே வந்து முத்துலட்சுமி ரெட்டி போன்றவங்கள டாக்டர் படிப்பே படிச்சுட்டாங்க. ஈவேராங்கிற ஒரு நபர் வந்து இது பண்ணாததுக்கு முன்னாடியே அவங்கள வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து நகராட்சியிலையும் கவுன்சிலர்களும் பெண்கள் வந்து அதிகமான எண்ணிக்கையில் வந்தாங்க. ஆனால் ஈவேரா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இவங்க கட்டமைச்சதுக்கு அப்புறம் தான் பெண்களுடைய இது வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சது. கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் பெண்களுடைய படிப்பு அப்படிங்கிற அளவுக்கு இதாயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பெண்கள் வந்து கல்விகள் கல்விகள் இது ஆனால் அதிகபட்சமாக அந்த பள்ளி படிப்பை மீறி அவங்க போகக்கூடிய சூழ்நிலையில ரொம்ப குறைவாக தான் இருக்குது இன்றைக்கி. அதனால தான் இன்றைக்கி அரசாங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா பெண் கல்விக்கு ஊக்குவிக்கிறது இது பண்ணுறேன்னா ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா எழுபது வருஷமா ஈவேரா வந்து அதை பண்ணிட்டாப்லன்னு சொன்னேன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண் கல்வி எந்த அளவுக்கு போயிருக்கோன்னு. ஈவேராக்கு முன்னாடி ஈவேராக்கு பின்னாடி ஒரு விஷயத்தை எடுங்க.
நம்மளுடைய தமிழை வேற எங்கேயுமே போக வேண்டாம். தமிழ்நாட்டில் சங்ககால தமிழ் புலவர்கள் தமிழ் புலவர்கள் நம்ம ஒரு லிஸ்ட்டு நம்ம பார்க்க முடியும். சங்ககால பெண் புலவர்கள் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதில் பார்க்க முடியும். அப்போ பெண் புலவர்கள் எந்த அளவுக்கு படிச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஔவையார் எடுத்துக்கலாம், காரைக்கால் அம்மையார் எடுத்துக்கலாம், திலகவதி நாச்சியார் எடுத்துருக்கலாம். எவ்வளோ பேர் அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எங்கே அந்த இது அடிபட்டதுன்னா ஈவேரா வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் அடிபட்டு போகுது. பெண்கள் ஒரு கவிஞராகவே முன்னேற முடியல. உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும் கவிஞர் தாமரை தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க, பாடலாசிரியராக இருக்கிறாங்க, கவிஞராக இருக்கிறாங்க. அவங்க யாரால பாதிக்கப்பட்டாங்க, எந்த சித்தாந்தத்தால பாதிக்கப்பட்டாங்க? ஈவேராங்கிற அந்த சித்தாந்த அந்த சித்தாந்தத்துல தானே பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுடைய இதே பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஈவேராவினுடைய சித்தாந்தம் பெண் கல்வியிலே பெண்ணுடைய உரிமையை எந்த அளவுக்கு பறிக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஈவேராவினுடைய அந்த பெண் சித்தாந்தத்தினால எப்படி பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு தமிழச்சி நம்ம எல்லாம் கேள்வி நாம எல்லாம் பார்க்குறோம். அவங்களுடைய இது வந்து எந்த அளவுக்கு அந்த பெரியாருடைய சித்தாந்தத்தால பெண்கள் வந்து எவ்வளவு மோசமாக நடத்தப்படுகிறார்கள், பெண்களை வந்து ஒரு செக்ஸ் அடிமையாக பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது கொடுத்துருக்குறாங்க, ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துருக்குறாங்க. ஆனா இவ்வளவு விஷயங்களை மறைக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா சனாதனம் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. சனாதனம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு இன்னைக்கு சனாதனத்தை தூக்கி நிறுத்தவர் யாருன்னு சொன்னா நம்மளுடைய ஆதிசங்கரர். அந்த ஆதிசங்கரர் வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்க தெற்கே இருந்து வடக்க போய் அங்க வந்து சமஸ்கிருதத்துல வந்து மிகப்பெரிய ஒரு விவாதம் நடக்குது, வேதத்தை வேத அங்கங்களை பத்தி விவாதம் நடக்குது. அப்ப அந்த சமஸ்கிருதத்துல பண்டித்தா இருக்கக்கூடிய நபர்கள் தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, அந்த நடுநிலையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இவர் மோத போ மோதக்கூடிய நபர் யாரு அப்படின்னா மண்டல் மிஸ்ரா. மண்டல் மிஸ்ரா கிட்ட இவர் வந்து வாக்குவாதம் பண்ண போறார். அந்த மண்டல் மிஸ்ரா கிட்ட வாக்குவாதம் பண்ணா மண்டல் மிஸ்ராங்கிற சமஸ்கிருதத்துல மிகப்பெரிய ஒரு பண்டித்து. அப்பேற்பட்ட நபர் கூட ஒரு சாதாரண சின்ன பையன் ஆதிசங்கரர் வந்து விவாதம் பண்றாப்லன்னா அவருக்கு வந்து நடுநிலையா ரெண்டு பேரும் விவாதம் பண்ணும்போது நடுநிலையா இருக்கக்கூடிய ஒரு சமஸ்கிருதம் புலமை வாய்ந்த ஒரு ஆசிரியராக இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா யார் அப்படின்னு பார்த்தா அந்த கூட்டமே முடிவு பண்ணுது. அவங்க யாருன்னா சா இது சாரதா அம்மையார் தான் அது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க யாருன்னு சொன்னா மண்டல் மிஸ்ராவினுடைய மனைவி. அன்னைக்கு அவங்க சமஸ்கிருதம் எல்லாம் படிச்சு வேதங்கள் வேத அங்கங்கள் எல்லாம் படிச்சதுனாலதான் அவங்க வந்து என்னன்னா சனாதன தர்மத்தை பத்தி விவாதம் நடக்கும்போது அவங்க நடுநிலையாக இருந்து அன்னைக்கு சரியான முறையில ஆஹ் இது தீர்ப்பு கொடுத்ததுனால யாரு ஜெயிச்சாப்ல அப்படின்னா தன்னுடைய கணவரும் கூட ஜெயிக்கல, ஆதிசங்கரரை ஜெயிச்சாப்ல அப்படின்னு நடுநிலையாக நின்று தீர்ப்பு கொடுத்தவங்க சாரதா. உயர் ஜாதி மட்டுமே இல்லை, நீங்க இன்னைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னேன்னா நீங்க இங்கே வீரத்துலையும் சரி படிப்புலையும் சரி நீங்கள் குயிலையே தவிர்த்துட்டு நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது இங்கே. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இங்கே ஒவ்வொரு சமூகத்திலையும் இருக்கக்கூடிய பெண்களோட இதை பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா எல்லா ஜாதிக்கும் நான் சொன்ன சுவாமி சகஜானந்தர் யாருக்கு அவர் அதிகமாக இது கொடுத்தாப்புல?
நாராயணகுரு எந்த மக்களுக்கு இது கொடுத்தாப்புல? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுத்தாப்புல. அப்படி இங்கே நம்மகிட்ட வந்து இவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க நாலு வர்ணத்துக்குள்ள வந்து பிராமணர்கள் மட்டும்தான் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு தவறான ஒரு இது. இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குருகுலங்கள் எல்லாருக்குமே சரியான கல்விகள் தான் கொடுத்துருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லுவாங்க, சுப்பிரமணிய சிவா நடத்தின அந்த கல்விக்கூடத்தில் வந்து தீண்டாமை இருந்ததுனால தானே. தீண்டாமை இருந்ததுனால இல்லை, அங்கே இருந்த பிராமணர் பையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே எல்லாரு கூட சேர்ந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொன்னது உண்மை. ஆனால் பிராமணரான சுப்பிரமணிய சிவா என்ன பண்ணாப்புல, நீ அப்படி இவங்க கூட இணைஞ்சு சாப்பிட முடியலன்னா நீ தனிச்சு போ, நீ தான் தீண்டத்தக்காத, நீ தனியாக போய் சாப்பிடுந்தான்னு சொன்ன தவிர்த்து மற்ற பிராமணர் பையன் கூட சேர்ந்து எல்லா சமுதாய பசங்களும் சாப்பிட வச்சாப்புல. இதுதானே க சமூக நீதியாக இருக்கணும். யார் எனக்கு இவங்க கூட சேர முடியலன்னு சொன்னாங்கன்னா அவனை வெளியே அனுப்பிச்சாங்க. இதுதான் சமூக நீதி. ஆனால் மாறாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண்களோ ஆண்களோ வந்து இவங்களால படிப்புக்கு முன்னேற இது பண்ண முடியல, படிப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னேன்னா, இன்னை வரைக்கும் எழுபது வருஷம் நீ தான் உன்னோட சித்தாந்தம் தான் ஆட்சி செஞ்சது, அப்படியே உன்னால எழுபது வருஷமா உன்னால கொண்டு இது பண்ண முடியல.
இதெல்லாம் கேட்கும்போது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் அடிமைத்தனம் வந்து எழுபது வருஷத்துல வந்து ரெடி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
ரெண்டாயிரம் வருஷம் அடிமைத்தனங்கிறத ஹம்பக் சத் முழுக்க முழுக்க அது பொய். நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் நம்மளுடைய இருக்கக்கூடிய வீரர்கள் வீரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படை தளபதிகளில் முக்கியமானவர் யார்? வீரன் சுந்தரலிங்கம். வீரன் சுந்தரலிங்கம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு பட்டியல் சமூகம் சொன்னா அவரை விட்டுட்டு எப்படி நீங்க இது பண்ண முடியும்? வீரத்துக்கே அன்னைக்கு முக்கியமா இருந்தது யாரு? அன்னைக்கு வந்து வீரன் சுந்தரலிங்கம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பூலித்தேவன். அங்க பார்த்தீங்கன்னா யார் இருந்தாப்புல? வெண்ணிக்காலாடி இருந்தாப்புல இல்லையா? இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒண்டிப்புலி இருந்தாப்புல, குயில் இருந்தாப்புல. அப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாலே அவன் தீண்டாமை பார்க்கலையே, எல்லாமே என்ன சம சரிநிகர் சமமாக தான் இது பண்ணிட்டேன். அங்கே ஏதாவது தீண்டாமை இருந்துச்சா? இந்த வீரர்கள் எல்லாம் வந்து ஒதுக்கி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம்னு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இது கட்டுக்கதை. அப்படி இருந்தது அப்படி இருந்தது அப்படி இருந்ததுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அவருக்கு என்ன ஆய்வு அப்படின்னு சொன்னேன்னா நம்மளுடைய புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரை அதை ஒத்துக்கிறது இல்லை. ஜாதிய கொடுமைகள் இருந்தது, அதை நம்ம எந்த சமரசம் பண்ணிக்கல, இருந்தது ஒத்துக்கிறோம். அதையே வந்து நாம் எப்படி சொல்றோம்னா அதை சரி பண்ண முடியும். சரி பண்ண முடியாமல் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து இது பண்ண முடியும். ஆனால் ஹிந்து மதத்தில் எங்கெல்லாம் இருந்ததோ அது சரி பண்ண முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன? வைக்கம் வீரர் சொல்கிறாங்களே, யார் வைக்கம் வீரர்?
இவரு நம்ம ஈவேரா சொல்றாங்க.
என்னத்தை அங்கே போய் பிடுங்கினாப்புல? வைக்கம் வீரர் அங்கே எவ்வளவு பேர் போராடி இருக்கிறாங்க. வைக்கத்துக்கு இந்த ஆளுக்கு என்ன சம்பந்தம்? வைக்கம் வீரருங்கன்னு சொன்னா உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சுன்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வைக்கம் கோயிலுக்குள்ளார வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க போக முடியல. வைக்கம் கோயிலுக்குள்ளே எல்லாம் கிடையாது, அந்த வீதிக்குள்ள அந்த அதுக்கான போராட்டமே பாருங்கன்னா அந்த வீதிக்குள்ள போக முடியல. உடனே அந்த வீதிக்குள்ள போனா தானே கோயிலுக்குள்ள போக முடியும் அப்படின்னு. நீ அந்த இடத்துல வந்து அந்த போராட்டத்தை நடத்துது யாரு? அங்க போராட்டம் நடத்துனவங்க நம்மளுடைய இருக்க அங்க இருக்கக்கூடிய தேசியவாதிகள் தான் அந்த போராட்டம் நடத்தினாங்க. நிறைய பிராமணர்கள் அந்த போராட்டம் நடத்தினாங்க. நம்மளுடைய நாராயணகுரு போராடினார், அப்புறம் சின்ன காளி, பெரிய காளி, இவங்கெல்லாம் போராடினாங்க. இவங்கெல்லாம் பட்டியல் சமுதாய, இவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவங்க போராடி வெற்றி அடைஞ்சு அந்த கோயில் அந்த இடத்துல வந்து எல்லாரும் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சனாதன தர்மத்தை முன்னிறுத்திய போராடினாங்க. ஈவேரா தான் அதை பண்ணாப்லன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கோயிலுக்குள்ள ஈவேரா வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள கூப்பிட்டு போயிருக்கிறாப்புல? ஏதாச்சும் ஒரு கோயில் சொல்ல முடியுமா? இன்ன வரைக்கும் அதை பண்ணவே முடியலையே. அப்ப ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை, ஒரு வரலாற்றை திணிக்கிறார்கள். அது தமிழர்களை ஏமாத்துறதுக்கான வேலைகள். நிச்சயமாக அது வந்து நடைமுறைக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இன்னைக்கு விதவைகளுக்கு மறுமணம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஈவேரா தான் சொல்றாங்களே.
இப்படி ஒரு கட்டுக்கதை வந்து அந்த பிம்பத்தை இங்கே இது பண்ணிக்கிறாங்க. ஈவேரானால தான் இங்கே விதவைகள் மறுமணம் இது பண்ணுச்சு. சனாதன தர்மம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னோன்னா, இந்த விதவை பெண்கள் ஆயிட்டாங்கன்னா அவங்க வெள்ளை சீலை கட்டிட்டு மொட்டை அடிச்சு கொண்டு போய் உள்ளார உட்கார வச்சிருவாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி வீரனாக தந்தை பெரியார் வந்து அதெல்லாம் மாற்றம் பண்ணி விதவைகளுடைய மறுவாழ்வு இது பண்ணாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. நாம் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்போம். எப்ப இருந்து இது ஆரம்பிக்கப்பட்டது? ஈவேரா பிறப்பிலிருந்தே சொல்லுவாங்க, ஈவேரா பிறப்பிலிருந்தே பகுத்தறிவுவாதியாக இருந்தாப்புல, புரட்சிவாதியாக இருந்தாப்புல அப்படின்னு சொன்னாங்க. முதல் கேள்வி, ஈவேரானுடைய சகோதரி கண்ணம்மா விதவை தானே? விதவை. ஏன் கண்ணம்மாவுக்கு ஈவேரா கல்யாணம் பண்ணி வைக்கல? ஏன் பண்ணி வைக்கல?
சொத்து போயிருவோம்.
அதை கேட்குறேன். புரட்சிவாதி தானே இவர். இந்த தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாப்புல. ஈவேராவுடைய சிந்தனை தான் இன்னைக்கு விதவை பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது பண்ண. ஈ கண்ணம்மாளும் பகுத்தறிவுவாதி, கடவுள் மறுப்பாளர், அவருக்கு ஏன் க கல்யாணம் இது கல்யாணம் பண்ணி வைக்கல? தன்னுடைய கூட பிறந்த சகோதரிக்கே ஈவேரா கல்யாணம் பண்ணி வைக்கல. இது ஒன்றாவது தலைமுறை. ரெண்டாவது தலைமுறைக்கு வருவோம். ரெண்டாவது தலைமுறை ஈவேரா இறந்து போயிட்டாப்புல. இவர் கல்யாணம் பண்ண மணியம்மை இளம் வயது கல்யாணம் பண்ணாப்லையே இல்லையா?
மணியம்மை இளம் வயது தான்.
ஈவேராவனுடைய சித்தாந்தம் என்னாச்சு? விடுதலை திராவிட விடுதலை கழகம் என்னத்தை பிடுங்கிட்டு இருந்துச்சு? ஏன் அந்த அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கல? இது ரெண்டாவது தலைமுறை. மூன்றாவது தலைமுறைக்கு வருவோம். ஈவிகே சம்பத், இன்னைக்கு இருக்கிறவருடைய இளங்கவனுடைய அம்மா சம்பத் இறந்து போயிட்டாப்புல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இறந்து போயிட்டாப்புல. சுலோச்சனா சம்பத்துக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா? ஏன் பண்ணல? ஈவேரானுடைய சித்தாந்தம் என்னத்தை பிடுங்கிட்டு இருந்துச்சு? ஒரு தாலி எடுத்து கட்டி வைக்க முடியாதா?
பண்ணாங்களா? சம்பத்தோடைய மனைவி கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? மூன்றாவது தலைமுறை. நாலாவது தலைமுறை இப்போ சமீபத்தில் ஈவேரா திருமகன் இறந்தாப்புல இல்லையா? எவ்வளோ வயசுல? நாற்பத்தி மூணு வயசுல எம்எல்ஏ ஈவேராவனுடைய கொள்ளுப்பேரன், அவருடைய மனைவி பூர்ணிமா விதவை தானே. ஈவேரா திருமகன் இறந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும்.
அவ்வளோதானே ஆச்சு. அந்த அம்மாவுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்களா? பெரியார் பூமியிட இது திருமண மறுமணத்தை ஆதரிச்ச, விதவை திருமணத்தை ஆதரிச்சாப்புல. உன்னுடைய குடும்பத்துக்குள்ள, ஈவேராவனுடைய குடும்பத்துக்குள்ள பூர்ணிமா விதவையா உட்காந்துட்டு இருக்கிறாப்லையே, திருமணம் பண்ணி வச்சியா? யாரை ஏமாத்துறக்கான்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறான். நாலு தலைமுறையும் உன் குடும்பத்துக்குள்ள இது நடக்கவே இல்லை. நீ வந்து ஊருக்குள்ள வந்து வந்து வேஷம் போட்டு இருக்கிற. ஈவேரா இல்லைன்னு சொன்னா, பெரியார் இல்லைன்னு சொன்னா விதவை திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போட்டு இருக்கிற. நாலு தலைமுறையும் உன் குடும்பத்துக்குள்ளேயே நீ வந்து விதவை திருமணத்தை பண்ணி வைக்க முடியலைன்னா நீ என்ன சமுதாயத்துக்குள்ள என்ன பண்ணி வச்சிருக்கிற? உன் குடும்பமே ஃபர்ஸ்ட் அதை பண்ண முடியல. நீ சமுதாயத்துல இருந்து ஈவேராவனோட சிந்தனை சித்தாந்தங்கள் வந்து விதவை பெண்களை மாற்றம் அடைஞ்சிருச்சு, இது மொட்டை அடிச்சு உள்ளார உட்கார வச்சுட்டாங்க. உன் குடும்பத்துக்குள்ள தானே நாலு தலைமுறையை உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நீ என்ன அந்த மாற்றத்தை பண்ண முடிஞ்சுச்சு? ஃபர்ஸ்ட் உன் குடும்பத்தை திருத்து, அதுக்கப்புறம் சமுதாயத்தை திருத்து.
சமீபத்தில் திரு சுகிசிவம் அவர்கள் பேசியிருக்கார், எங்களுக்கு வந்து வேதம் வேண்டாம், ஏன்னா வந்து அது எங்களுக்கு சொல்லியும் கொடுக்க மாட்டேன்றாங்க, அது எங்களுக்கு தெரியவும் தெரியாது, நான் வந்து சிவபெருமானை சுமக்கலாம், பெருமாளை சுமக்கலாம், இந்த பிராமணனை நான் ஏன் சுமக்கணுன்ற மாதிரி பேசியிருந்தார். அவர் பேச்சில் ஒரு லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியுது.
வேதங்கள் வேண்டாம் நீ முடிவு பண்ண முடியாது. எனக்கு யார் முடிவு பண்ணுவானு அப்படின்னு சொன்னேன்னா, நான் நான் சைவ சமயத்தை சேர்ந்தவன் சொன்னேன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை பின்பற்றவனா இருக்கேன், சிவனடியார்கள் பின்பற்றவனா இருக்கேன். சிவபெருமானை வந்து வேதத்தின் அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். திருமுறைகளை என்ன சொல்லுது? வேதத்தின் நாயகனாக பெறும். வான்மிகள் வளாது பொய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்ய, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்குக. என்ன சொல்லுது? நாலு வேதங்கள் இங்க இருக்கும்னு. இது சொல்றது யாரு? எங்களுடைய திருமுறை தானே. நீ அந்த திருமுறையை நீ வியாபாரமா பண்ணினா உனக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு இது வாழ்க்கை முறை. எங்களோட திருமுறைகள்ல நாலு வேதங்களையும் ஒப்புக்கொள்ளுது. வே வேதநாயகனாகத்தான் சிவபெருமானை நான் பார்க்குறோம். அப்ப நீ வேதம் வேண்டான்னு சொல்றேன்னா உன்னுடைய அஜெண்டா என்ன? நீ வந்து உன்னுடைய வாயினுடைய வாய்ஜாலத்தால இங்க வேதங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமுறைகளை வந்து திணிக்க பார்க்கிறேன்னு சொன்னா திருமுறைகளை எங்கேயுமே திணிக்க பார்க்கல. ஏன்னு சொன்னா இன்னை வரைக்குமே அந்த திருமுறைகளை திராவிட வேதம் அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்கள் தான் ஓதிட்டு இருக்கிறாங்க. கோயில்கள்ல பிராமணர்கள் ஓதிட்டு இருக்கிறாங்க. ஏன் அது திராவிட வேதம் சொல்ற அப்படின்னா, திராவிடங்கிறது பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல். இங்க இருக்கக்கூடிய தென்னிந்தியர்களை தமிழர்களை குறிக்கக்கூடிய சொல்லு அல்ல. திராவிடர்கள் சொன்னா பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல்லு. அது அவங்க அந்த வேதம் கூட அவங்களுக்கான வேதம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த வேதத்திலையும் வேதம் வருது, திருமுறைகள்லையும் வேதம் வருது. அப்ப நீ வந்து என்ன சொல்றேன்னு சொன்னா, இங்க வந்து சுப்பிரமணியம் வேறு முருகன் வேறு அப்படின்னு சொன்னா, ஆதிசங்கரர் திருச்செந்தூர்ல என்ன பாடினாரு?
சுப்பிரமணிய புஜங்கம் தானே பாடினாப்புல, வேற எங்கேயும் ஏதாச்சும் பாடினாரா? அங்க சுப்பிரமணிய புஜங்கம் தான் பாடினாப்புல, முருகப்பெருமான இதை பாடினாப்புல. அதை பாடுறதுனால அவருக்கு உடல்நிலை சரியாச்சு அப்படின்னு சொல்றாப்புல. அப்புறம் அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நாம ஏற்றுக்கொள்கிறோம், நம்மளுடைய செந்திலாண்டவரை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இது வந்து இது ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி என்ன, வேதங்கள் வேறு திருமுறைகள் வேறு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஏற்றுக்கொள்வதுதான் சனாதன இந்து தர்மம். இதை தவிர
இப்போ இவரு சுகிசிவம் பேசுறதுனால இந்துக்களுக்கெல்லாம் வந்து ஒரு சொரணம் வந்துரும், அதனாலதான் வந்து அவர் முடக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ம் அதாவது இது முடக்க பார்க்கறது இல்லை. நீங்க திரு நீங்க இங்க எளிமையான சொல்லு என்ன சொல்லுது? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லுதா இருக்க. என்ன சொல்லுது? அதனுடைய அர்த்தம் என்ன?
அன்னை தமிழ், பிதா வந்து சம்ஸ்கிருதம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி, அம்மாவை நீ முன்னாடி வணங்கு அப்படின்னு சொல்லுது.
முன்னாடி
அதுக்கப்புறம் யாரை வணங்குறது
வந்து மாதா பிதா குரு தெய்வம். நம்மளுக்கு வந்து தெய்வம் வந்து நாலாவது கொடுத்துருக்காங்க.
வந்துருச்சு. அப்போ இங்க ஆசிரியர்களை வணங்கணும் அப்படிங்கறது சொல்றது நம்மளுடைய தமிழ் பண்பாடு. அதாவது நீ வந்து அம்மாவை வணங்கு, அப்பாவை வணங்கு, ஆசிரியர்களை வணங்கு, குருகளை வணங்கு, அதுக்கப்புறம் நாலாவதத்தான் என்ன சொல்றதுக்கு இறைவனை வணங்கு. இந்த என்னுடைய பிறப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா அப்பா அவங்களையும் நான் வணங்கணும். இது என்னோட இறைவனே எனக்கு கொடுத்த கட்டளை, நீ அவங்கள தான் ஃபர்ஸ்ட் வணங்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அடுத்தபடியா நான் யாரை இது பண்ணுவேன்னு, என்னுடைய குருவை வணங்கணும், ஆசிரியரை வணங்கணும். அது வந்து பாடம் கற்பிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, எனக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய எல்லாருமே, இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, குருவுகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எனக்கு என்ன என்னுடைய பண்பாடு கலாச்சாரங்களை சொல்லிக் கொடு அவர் அத்தனை பேர்த்தையும் நான் பல்லாக்களை தூக்கிட்டு போறதுல உனக்கு என்ன நோகுது? என்னுடைய குரு நான் தூக்கிட்டு போறேன், என்னுடைய ஆசிரியர்களை நான் தூக்கிட்டு போறேன், இதுக்கு உனக்கு என்ன இதாகுது? இதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, நீ பே நீ பேசுறதுக்கு காசு வாங்குறிய, அதுதான் கேவலமானது. நான் எனக்கு ஞானத்தை கொடுத்தாப்புல இல்லை, என்ன ஞானத்தை கொடுத்த குருவை தூக்கிட்டு போறதுனால எனக்கு எது கிடையாது. குருவை தூக்கிட்டு போனதுனால எனக்கு நான் பணம் கொடுக்கறேன்னா இல்லை, அவர் எனக்கு பணம் கொடுக்குறாப்லையா? எனக்கு ஞானத்தையும் அறிவை கொடுக்கக்கூடிய குருவை தூக்கிட்டு போறதுனால எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இது எங்களுடைய தமிழ் கலாச்சாரம், தமிழுடைய பண்பாடு. இதை வந்து குருவை வணங்குறது எந்த விதமான தவறும் இல்லைன்னு சுட்டி காட்டப்படுகிறது. இதுல எந்த எந்த வகையில இதாகு?
எங்களுக்கு வந்து வேதம் சொல்லி கொடுக்கல, எங்களை படிக்கவும் விடலை அப்படின்னு அவர் சொல்லும்போது பாமர மக்கள் யோசிப்பாங்கல்ல, அவர் வந்து ஒரு பெரிய ஆன்மீக பேச்சாளர், அவரே சொல்றாருன்னா அது சரியா தான் இருக்கும்னு யோசிப்பாங்கல்ல.
இது நூற்றுக்கு நூறு உண்மை மாதிரி தோணு. நீங்க கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால பாருங்க, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இங்க இருக்கக்கூடிய திராவிட கழகங்கள், திமுக, கம்யூனிஸ்டம் என்ன சொல்லிட்டு இருந்துச்சு? வேதங்கள் யாருக்குமே சொல்லித்தர மாட்டார்கள் சொன்னாங்களா இல்லையா? சொல்லித்தர மாட்டார்கள், பிராமணர்களுக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, வேதத்தை நீ ஏன் சொல்லி கொடுக்கல, வேதத்தை நீ ஏன் சொல்லி கொடுக்கல, சமஸ்கிருதத்தை நீ ஏன் சொல்லி கொடுக்கல அப்படின்னு.
இந்திய
எல்லாம் எல்லாமே இது பண்ணியாச்சு. ஆனா இப்ப நாம என்ன சொல்றோம்னா, வேதத்தையும் சம்ஸ்கிருதத்தையும் நீ சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொடுத்தியா? உதாரணமா வேதம் படிக்க வேண்டாம்னு இங்க யாருக்குமே சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இங்க நடந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து நாராயணகுரு என்ன பண்ணாப்புல, அதே வேதத்தை படிச்சாப்புல அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு என்னத்தை சொல்லிக் கொடுத்தாப்புல? வேதத்தை தானே சொல்லிக் கொடுத்தாப்புல. இங்க தமிழ்நாட்டுல நம்மளுடைய சுவாமி சகஜானந்தர் அத்தனை பேர்த்துக்கு சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுத்தாரு, வேதம் சொல்லி கொடுத்தாரு. அத்தனை பேரும் கருவறைக்குள்ள போய் நீங்க இது பண்ணலாம் அப்படின்னா பூஜை புனஸ்காரங்கள் பண்ணலான்னு நம்மளோட தமிழ்நாட்டுல சுவாமி சகஜானந்தரும் இந்த கேரளாவில வந்து நம்மளுடைய நாராயணகுரு பண்ணி இன்னைக்கு வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் கோயில்கள்ல நாற்பதாயிரம் கோயில்களுக்குள்ள அதிகமான எண்ணிக்கையிலே பட்டியல் சமூகம், பிற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது திருமுறைகளா இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமா இருந்தாலும் சரி, அந்த பூஜை புனஸ்காரங்களை இன்னைக்கு திறம்பட பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து வேதங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற, கர்நாடகாவில் வேத வகுப்புகள் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, தமிழ்நாட்டில் எங்க வேத வகுப்பு இருக்கு? சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசாங்கம் பண்ணியிருக்கா? உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, இன்னைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அப்ப அந்த கோயில்களை சரியான முறையில பராமரிப்பு பண்ணீங்கன்னா, நீங்க திருமுறை வகுப்புல இருந்தாலும் சரி, தமிழ் முறைகளை வகுப்புகளா இருந்தாலும் சரி, வேத வகுப்புல இருந்தாலும் சரி, நடத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணுமா? இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கா? பண்ணி கொடுக்கலையே. அப்புறம் எப்படி இந்த அரசாங்கம் சொல்ல முடியும்? இதுக்கான போராட்டத்தை சுகிசியமா பண்ணியிருக்கணும். திருமுறைகளா இருந்தாலும் சரி, நீங்க வேதமா இருந்தாலும் சரி, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்க படிக்கணும். ஆந்திராவில் பண்றாங்களா இல்ல? திருப்பதி தேவசம் போர்டு என்ன பண்ணிட்டு இருக்கு? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவனுக்கு வேதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்குது. திரு திருப்பதியினுடைய கிளை கோயில்கள் எல்லாத்துலயும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க போய் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாப்ல. கேரளாவில் நடக்கிறதா இல்லையா? ஆந்திராவில் நடக்க இருக்கா? ஆர்எஸ்எஸ் அமைப்பான வந்து விஸ்வ இந்து பரிஷத்துல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு இன்னைக்கு வகுப்பு நடத்திட்டு எல்லாத்துக்கும் அங்கே பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டு இருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாலேயே தூய்மை பணியாளர்களுக்கான பயிற்சி வகுப்பு குஜராத்தில் நடத்தப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரத பிரதமர் Narendra Modi யாலே இருபது வருஷத்துக்கு முன்னாலே வேத வகுப்புகள் ஆந்திராவில் நடத்தப்பட்டு இன்னைக்கு அவங்களுக்கான பூஜை புனஸ்காரங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க யார் நடத்தல? இதோட தவறு எங்க நடந்துட்டு இருக்கு? இந்த ஈவேரானுடைய பூமியில தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான வாய்ப்புகளுக்கு மறுக்கப்பட்டது யாரு? பட்டியல் சமுதாயத்துக்கு மறுக்கப்பட்டது யாரு? ஈவேரானுடைய சிந்தனையால தான் மறுக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கோயில் கொள்ளைகளினுடைய கூடாரமாக மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கோயில்ல எவ்வளவு விஷயங்கள் தவறுதலாக நடந்துட்டு இருக்கு, கோயிலினுடைய சொத்துக்கள் எப்படி போயிட்டு இருக்கு, கோயிலினுடைய பூஜை புனஸ்காரங்கள் எப்படி மா மாற்றடிக்கப்படுகிறது, கோயிலினுடைய பக்தர்கள் எந்த இடத்துல, தமிழ் பக்தர்கள் எங்கெல்லாம் தாக்கப்பட்டாங்க, செய்திகள் வந்துட்டே இருக்கு இல்லையா? உட்காரம் கூட முடியல. இன்னைக்கு அறநிலையத்தில் இருக்கிற கோயிலுக்குள்ள பூஜையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பக்தர்கள் உட்காரவே உட்காரக்கூடாதுங்கிறாங்க, மேலதாளம் அடிக்கக்கூடாதுங்கிறாங்க, பஞ்சவாத்தியங்கள் வாசிக்கக்கூடாதுங்கிறாங்க. இதெல்லாமே ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா இன்னைக்கு எப்படி ஒரு கட்டுக்கதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, ஆகமம் சொன்னேன்னா அந்த கோயிலில் வந்து கொடிமரம் இருக்கு, அந்த அதெல்லாம் இல்லை அப்படின்னு. கொடிமரம் உதாரணமாக சுகிசிவம் ஒரு தவறான ஒரு பையன் சொல்கிறாப்புல, பழனியில் கோயில் மரம் இல்லை. தைப்பூசத்தில் நாம் எல்லாமே பார்க்குறோம். தைப்பூசத்து அன்னைக்கு பழனியிலிருந்து ஒரு அறிவிப்பு வருது. என்ன வருது? தைப்பூசம் கொடியேற்றத்துடன் பழனியில் தொடங்கப்பட்டது. கொடியேற்றம் எங்கே ஆரம்பி எப்படி ஆரம்பிப்பாங்க? கொடிமரம் இருந்தால் தான் ஆரம்பிக்கப்படும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, கொடிமரங்கள் பல கோயில்கள்லேருந்து அகற்றப்படுகிறது.
காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா, இது மிகப்பெரிய ஒரு இந்து இந்து தர்மத்தின் மேல் நடக்கப்பட, சனாதனத்தின் மீது நடக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைகள் மீது நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம், வல்லாதிக்கம் நடக்குது. பல கோயில்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆகமங்கள் அகற்றப்படுகிறது, பூஜை புனஸ்காரங்கள் முறைகள் மாற்றப்படுகிறது. அதெல்லாமே வந்து அதனால தான் இன்றைக்கி வந்து கோர்ட்டு நீதிமன்றமே வந்து கேள்வி கேட்டிருக்கு. என்னன்னு சொன்னேன்னா, அந்த கோயிலினுடைய விஷயங்களை அறநிலையத்துறை எது வரைக்கும் தலையிடணும் அப்படிங்கிற. இப்போ இந்த கோர்ட்டே மிகப்பெரிய குட்டு வச்சிருக்குது அறநிலையத்துறை மேலே. அப்போ அதெல்லாம் மாற்றோம்னா இந்த சி சுகி சிவம் போன்ற நபர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னேன்னா, இது எல்லாமே வந்து அதை மடைமாற்றம் பண்ணுறதுக்கான இது பண்ண. நம்ம நம்ம சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறோம். உண்மையிலேயே வந்து திருமுறைகள் இங்கே நாங்கள் சிவனத்தை இது பண்ணுறோம், முருகப்பெருமானத்தை இது பண்ணுறாங்கன்னா நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம். இதே சுகி சிவமோ இல்லை இருக்கக்கூடிய மற்ற நபர்களோ நம்மளுடைய இதே வந்து கந்தர் சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினாங்க, குரல் கொடுத்தாங்களா? இந்த சுகி சிவம் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்புல? இப்போ நால்வர் பெருமக்கள் மேலே எவ்வளவு மோசமான இதை சொல்கிறாங்க. திருமாவளவன் உள்பட என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் கொலைகாரர்கள் சொன்னாங்களா இல்லையா? இந்த சுகி சிவம் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்புல? சிவபெருமானை எவ்வளவு கேவலமாக யூடியூப்ல ஒருத்த போடுறான், இந்த சுகி சிவம் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாப்புல? அப்போ இங்கே வந்து நம்மளுடைய முருகப்பெருமானையோ விநாயகர் பெருமானையோ இல்லை நம்மளுடைய திருமுறைகளையோ பாதிக்கப்படும் போதே சுகி சிவம் வாயை திறக்க மாட்டாப்புல. ஆனா மாறாக இங்க ஒரு ஹிந்தி எழுச்சி ஏற்பட்டுருச்சு, ஒரு சனாதன எழுச்சி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது அரசியல் மடமாட்டம் பண்றதுக்கு அத்தனை வேலைகளையும் சுகி சிவம் போன்ற நாலாந்தர மக்கள் இந்த வேலையில பண்ணுவாங்க.
நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.